ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். அடியனுடைய சேனலை தினம் தினம் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டே இருக்கிறீர்கள் பலர். அவர்கள் அனைவருக்குமே அடியனுடைய மனமார்ந்த நன்றிகள். கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் வந்து செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது வந்து மூன்றாவது அத்தியாயம் கர்ம யோகம், சரிங்களா? அதுக்கு முன்னால் ஒரு சின்ன விஷயத்தை நான் அடியன் வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அடியன் வந்து சிங்கிள் ஷாட்டில் எடுக்கிற வீடியோவை அப்படியே தாங்க அனுப்பிச்சிட்ருக்கேன். எந்த ஒரு எடிட்டும் பண்ணல. ஒரு சில டெக்னிக்கல் எடிட் மட்டும் தாங்க பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வந்து அடியன் பேசும்பொழுது கொஞ்சம் திக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வந்து பொறுமையாக கேளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது வந்து வீடியோக்குள்ளே போகலாம். கர்மயோகம் முதல் அத்தியாயம், சாரி முதல் ஸ்லோகங்க. அர்ஜுனன் கேட்கிறார், ஜனார்தனா, கர்மத்தை காட்டிலும் ஞானம் சிறந்தது என்று உங்களால் கருதப்பட்டால் கேசவா, பின்னர் ஏன் என்னை பயங்கரமான கர்மத்தில் ஈடுபடுத்துகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். முதல் ஸ்லோகம். இரண்டாவது ஸ்லோகம், குழம்பியது போன்ற பேச்சினால் என் புத்தியை கலக்குகிறீர்கள் போலிருக்கிறதே, எதனால் நான் மேன்மையை அடைவேனோ அந்த ஒன்றை மட்டும் தீர்மானித்து கூறுங்கள் அப்படின்னு சொல்றாருங்க. இப்பொழுது வந்து என்ன சொல்றாரு? கர்மத்தை காட்டிலும் ஞானம் சிறந்தது என்று கூறப்பட்டால் அப்படின்னு கே சொல்றாரு. அப்படின்னா வந்து ஞான யோகம்னா என்ன, கர்ம யோகம்னா என்ன, ஒரு சின்ன வந்து ரீகால் பண்ணிக்கலாம். லாப சுகதுக்கங்களை சமமாக கருதி, லாப நஷ்டத்தை சமமாக கருதி, உனக்கு வெற்றி ஏற்பட்டாலும் சரி தோல்வி ஏற்றாலும் தோல்வி ஏற்பட்டாலும் சரி, ஞானமோட சிந்தித்து பார்த்து எதையும் பொருட்படுத்தாமல் நீ வந்து இந்த போரை வந்து புரிய அர்ஜுனா. ஆததாயிகளை கொல்வதனால உனக்கு பாவம் வராது. ஆததாயினா யாரு அப்படிங்கிறத அடியன் வந்து நல்லாவே முதல் பதிவில் முந்தைய பதிவுகளில் கூறியிருக்கிறேன். நீங்கள் சென்று பார்க்கலாம். பார்க்காதவர்கள் அவர்களை கொல்வதால் வந்து உனக்கு பாவமே வராது. ஆகவே வந்து நீ வந்து போர் புரி இந்த மாதிரி இருந்து, இதுதான் வந்து ஞான யோகம் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு கர்மயோகம் அப்படின்னா என்னன்னா, உனக்கு வந்து கர்மங்களை செய்வதில் தான் உனக்கு உரிமை இருக்கிறது, அவற்றின் பலன்களில் வந்து உனக்கு உரிமையே கிடையாது. நீ வந்து கடமையை மட்டும்தான் செய்ய வேண்டும், பலனை வந்து எதிர்பார்க்க கூடாது என்று கூறுகிறார். இதை உனக்கு வந்து இந்த கப்ப இந்த இப்படி வந்து கர்மயோகம் செய்கிறதுல வந்து அவருக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக அவர் யோ யோசிக்கிறாங்க. என்னதான் பண்ணி எந்த எப்படிப்பட்ட ஒரு காரியம் செய்தாலும் யாராக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள் மீது பிள்ளைகளின் மீது கூட பாசம் வைக்காமல் கர்மயோகத்தை செய்ய வேண்டும், கர்மயோகத்தில் நிலைத்து நிற்க வேண்டும் என்று வந்து பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அது வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படிடா இப்படியெல்லாம் வாழ்றது அப்படின்னு கேட்குறாரு. அவர் வந்து எது எப்படி வந்து விளக்கம் கூறினால் வந்து அதை வந்து அவர் வந்து ஏத்துக்கிற மனநிலையில வந்து அப்பொழுது வந்து அர்ஜுனன் இல்லை. அதனாலதான் சொல்றாரு, ஜனார்தனா, கர்மத்தை காட்டிலும் ஞானம் சிறந்தது. அவருக்கு வந்து கர்மயோகம் கஷ்டமா தெரியுது. அதனால வந்து என்ன, அதுக்கு பதிலாக எனக்கு வெற்றி தோல்வி கிடைக்குமோ அதை பத்தி நினைக்காம அவர்களை வந்து போர் செய்வது ரொம்ப ஈஸி அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கு அதை அதற்காக தான் கேட்கிறார் வந்து கர்மத்தை கர்ம யோகத்தை காட்டிலும் ஞான யோகம் வந்து சிறந்தது அப்படின்னு அவர் நினைக்கிறார், அர்ஜுனன் நினைக்கிறாரு. அதே தான் வந்து அவர் வந்து கிருஷ்ணர்கிட்டையும் அதே மாதிரி தான் பேசுறாரு அப்படின்னு நீங்க நினைச்சா கூட அப்படிங்கிறதுக்கு தான் அர்த்த அர்த்தமாக உங்களால் கருதப்பட்டால் அப்படின்னு கேரா அப்படின்னு சொல்றாரு. கேசவா, அப்படி இருக்கும் பொழுது பின்னர் ஏன் வந்து என்னை பயங்கரமான கர்மத்தில் ஈடுபடுத்துகிறீர்கள், கர்மயோகத்தையும் ஏன் செய்ய சொல்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிறாரு. குழம்பியது போன்ற பேச்சினால் நீங்க வந்து அப்படி குழப்பி குழப்பி பேசுங்கிற பேசுகிறீர்களே, அதனால வந்து என்னோட புத்தியெல்லாம் கலங்கி போச்சு, எதனால எனக்கு மேன்மை கிடைக்குமோ ஏதாவது ஒன்ன சொல்லுங்களேன் அப்படின்னு வந்து கேட்கிறாருங்க அர்ஜுனன் வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட. அதற்கு வந்து பகவான் ரொம்ப நல்லா அருமையா பதில் கொடுக்குறாரு பாருங்க. பகவான் கூறுகிறார் மூன்றாவது ஸ்லோகம், பாவமற்றவனே என்று கூறுகிறார். முதல்ல எடுத்தவொடனே பாவமற்றவனே அப்படின்னா என்ன, அட பாவமே செய்யாத பச்சை பிள்ளை அப்படின்னு பேசுறோம் இல்லையா, அது அப்படிதான் கேக் அப்படிதான் சொல்றாரு அவரு. பாவமற்றவனே என்றால் உண்மையிலே பாவம் செய்யாதவன்னு அர்த்தம் கிடையாது. இதுக்கு வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இதுக்கு வந்து அட பச்சை பிள்ளை அப்படின்னு தான் அர்த்தங்க. இவ்வுலகில் என்னால் இருவகைகள் கொண்ட நிஷ்டைகள் முன்பே கூறப்பட்டது, அவ்வளவுதான். அதை தான் சொல்றதுன்னா கர்மயோகம் ஒன்று, இன்னொன்று ஞான யோகம். அவற்றில் வந்து சாங்கிய யோகிகளுக்கு நிஷ்டை ஞான யோகத்திலும் யோகிகளுக்கு நிஷ்டை கர்ம யோகத்திலும் அமைகிறது என்று கூறுகிறார். சாங்கிய யோகிகள் அப்படின்னா யாரு அப்படின்னா வந்து இல்லற வாழ்க்கை நடத்தும் நாம் தாங்க. நமக்கு வந்து ஞான யோகம் சிறந்தது என்று கூறுகிறார். யோகிகளுக்கு நிஷ்டை கர்ம யோகம் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து அடுத்தடுத்து பார்க்கும் பொழுதுதான் தெரியும். யோகிகள் என்று இங்கே வந்து கூறப்படுபவர்கள் வந்து ஆஹ் குடும்ப வாழ்க்கை வாழாமல் துறந்து இருக்கிறார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட யோகிகளுக்கு வந்து நிஷ்டை வந்து கர்ம யோகத்திலும் அமைகிறது அப்படின்னு சொல்றாரு. மனிதன் வந்து கர்மங்களை செய்ய ஆரம்பிக்காமல் இருப்பதாலேயே நிஷ்கர்ம நிலையை கர்ம யோக நிஷ்டையை அடைவதில்லை என்று கூறுகிறாருங்க. ஒரு மனிதன் வந்து தன்னுடைய கடமைகளை செய்யாமல் இருப்பதனால வந்து நிஷ்கர்ம நிலை, அதாவது ஒரு ஒரு துறவரம் பூண்டு வாழ்கிறார் இல்லை அல்லவா, அவருக்கு உண்டான நிலையே நம்ம நம்ம வந்து அடைஞ்சிட முடியும். அவர் தான் அவங்கெல்லாம் சன்னியாசம் வாங்கி குடும்பமே வேண்டான்னு திறந்து போயிட்டாங்களே, அது மாதிரி நம்மளும் வந்து நம்முடைய கடமைகளை செய்யாமலாம் இருந்துடலாமா அப்படின்னா அதுக்கு அப்படி இருக்கக்கூடாது, தப்பு அப்படின்னு சொல்றாரு பகவான் கிருஷ்ணர். கர்மங்களை செய்யாமல் துறப்பதாலேயே சித்தியை, அதாவது சாங்கிய யோக நிஷ்டையையும் பெறுவதில்லை அப்படின்னு சொல்றாருங்க. கர்மயோக ச கர்மங்களை வந்து செய்யாமல் துறப்பதாலே, நம்முடைய கடமைகள் நாம் செய்யாமல் இருந்துட்டோம்னா அதனால வந்து சாங்கிய யோக நிலை கிடை நிஷ்டை கிடைக்குமா அப்படின்னா வந்து அதுவும் கூட கிடைக்காது, அதையும் வந்து நம்மளால பெற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகிறார். சந்தேகமின்றி எந்த ஒருவனும் எக்காலத்திலும் ஒரு கணமும் கூட செயல் புரியாமல் இருப்பதில்லை. அப்படித்தானுங்களே? அடியேன் வந்து இப்பொழுது உங்களுடன் பேசிக்கொண்டிருக்கிறார், இது ஒரு செயல். நீங்கள் எல்லோரும் வந்து உங்கள் நிலையை அற அறியாமல் உங்கள் நிலை மறந்து கவனமாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் இல்லவா? அது வந்து நீங்கள் செய்யும் வந்து வேலை. இப்படி வந்து ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இந்த பிரகிருதியின் வசப்பட்டு தனக்கு அறியாமலேயே தன்னுடைய வேலைகளை வந்து தொடர்ந்து செய்து கொண்டே தான் இருக்கிறான். அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில் மனித சமுதாயம் அனைத்தும் பிரகிருதி பிரகிருதியிலிருந்து உண்டான குணங்களால் தன்வசம் இழந்து, பிரகிருதியிலிருந்து உண்டான குணங்கள் என்ன என்றால் மூன்று குணங்கள், சத்வம், ரஜஸ், தமஸ். இதை பற்றி வந்து அதற்கப்புறம் வருகிற அந்த அத்தியாயங்கள்ல நல்ல விளக்கமாக கூறுவார் பகவான் கிருஷ்ணன். இந்த குணங்களோட சேர்ந்து தான் வந்து மக்களை படைக்கிறார், சரிங்களா? இந்த குணங்களின் வசப்பட்டு மக்கள் வந்து தன தன்னை அறியாமலேயே இந்த குணங்களுக்கு ஆஹ் க அடிமைப்பட்டு இந்த குண இந்த சத்வம்னா நல்ல மனதுடன் இருப்பவர்கள் சத்வம், ரஜஸ்னா கொஞ்சம் மோசம், தாமச குணம்னா ரொம்ப சோம்பேறித்தனம், ரொம்ப மோசமான ஒரு குணம். இப்படிப்பட்ட வந்து ஏதாவது ஒரு குணங்களால இல்லை அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சங்கிற குண குணங்களினாலோ வந்து தன் வசம் இட்டு தன் வசம் இழந்து த அந்த குணங்களை அடிப்படையாக கொண்டு மனிதன் வந்து எல்லா தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டுதான் இருக்கிறான் என்று கூறுகிறார். அறிவிலியான எவன் புலன்கள் அனைத்திலும் வலுவில் அடக்கிவிட்டு மனதினால் அந்த புலநகர் பொருட்களை நினைத்து கொண்டிருக்கிறானோ என்று கூறுகிறார். அறிவிலிகளான யார் ஒருவன் வந்து புலன்களை வந்து நான் வந்து எதன் மேலேயும் ஆசை கொள்ள மாட்டேன் என்று வந்து சும்மா பேச்சுக்கு சொல்றது, ஆனால் வந்து எல்லா ஆசையும் மனசுக்குள்ளே இருக்குங்க. அப்படி வந்து இருக்கிறது. நல்ல நிறைய வந்து இந்த காலத்தில் வந்து ஒரு சில சன்னியா சன்னியாசிகள் எல்லாம் இருப் இருக்கிறாங்க. ஆனால் வந்து ஒரு வேஷம் போடுகிறார் இருக்கிறார், வேஷம் போடும் சன்னியாசிகள் எல்லாம் இருக்கிறார்கள். என்ன பழைய பல பேர் வந்து பலவிதமான அயோக்கியத்தனங்களை எல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப் அப்படி அப்பேற்பட்டவர்களையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் வந்து நல்ல விதத்தில் ஞானத்தை கூறும் பெரியோர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இரண்டு பேருமே இருக்கிறார்கள் அல்லவா? ஆனால் வந்து பொய் நடத்தை உடன் இருப்பவர்கள் வந்து அஷாட பூதி என்று வந்து பகவான் கிருஷ்ணர் கூறுகிறாங்க ஏழாவது ஸ்லோகம். ஆனால் அர்ஜுனா, எவனொருவன் மனத்தினால் புலன்களை வசப்படுத்தி, மனத்தினால வந்து மனதால வந்து எல்லா புலன்களையும் வசப்படுத்தி பற்றே இல்லாதவனாக எல்லா புலன்களாலும் கர்மயோகத்தை கடைபிடிக்கிறானோ அப்படின்னு சொல்றாருங்க. அவர் வந்து குடும்ப வாழ்க்கை அவருக்கு வந்து யா இறைவனால் வழங்கப்பட்டது என்னவோ, இன்னைக்கு வந்து எந்த இடத்தில் குடிசையில வாழ்ந்தாலும் சரி அதை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு கிடைத்தாலும் சரி, இந்த உணவு நமக்கு கிடைக்கவில்லை அந்த உணவு கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு ஆசை இல்லாமல் அதையும் வந்து எல்லா ஒரு ஆனந்தமாக ஏற்றுக்கொண்டு மன நிம்மதியுடன் வாழ் வாழும் ஒருவன். அது மட்டுமா, இன்னைக்கு வந்து த தண்ணி ஊற்றுனா பழைய சோறு கிடச்சிட்டு நாளைக்கு வந்து நல்ல ஒரு அறுசுவை உணவு கிடைத்தாலும் சரி, இரண்டையும் சமமாக ஏற்றுக்கொள்பவன். அப்படிப்பட்டவன் தான் வந்து மனதால் வந்து கர்மயோகத்தை கடைபிடிக்கிறவன். இப்படிப்பட்டவன் வந்து எல்லா புலன்களிலாலும் கர்மயோகத்தை கடைபிடி கடைபிடிக்கிறான். இப்படி வந்து எல்லா விதத்திலும் வந்து கர்மயோகத்தை கடைபிடிக்கிறான். ஒரு ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான மூன்று விஷயங்கள் என்ன என்றால் உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூன்றிலும் வந்து இறைவனால் அளிக்கப்பட்டதை எண்ணி வந்து பரம திருப்தியுடன் அதை வந்து ஏற்று மகிழ்கிறானோ அவனே வந்து கர்மயோகி என்று கூறுகிறார். நீ வந்து சாஸ்திரங்களால் விதிக்கப்பட்ட கர்மங்களை ஆற்றுவாயாக. இது வந்து எட்டாவது ஸ்லோகம்ங்க. எட்டாவது ஸ்லோகத்துல உனக்கு வந்து சாஸ் சாஸ்திரப்படி நீ அரசன் இல்லையா, அரசனுக்குரிய கடமை நீ செய்யணும். அதே மாதிரி ஒவ்வொரு மனிதர்களும் தங்கள் தங்களுடைய கடமைகளை அவர்கள் செய்ய வேண்டும். ஏனெனில் கர்மங்கள் செய்யாமல் இருப்பதை காட்டிலும் கர்மங்களை ஆற்றுவது சிறந்தது. கர்மங்களையே செய்யாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு மனிதன் தன்னுடைய கடமையை செய்துதான் ஆக வேண்டும். செய்யாமல் இருப்பது தவறு என்று கிருஷ்ணர் கூறுகிறார். மேலும் கர்மம் செய்யாமல் இருப்பதால் உனக்கு அப்படி கர்மமே செய்யாட்டி உழைக்காம எப்படியா உழைக்காம இருந்தால் எப்படிங்க சாப்பிட முடியும்? அதை தான் சொல்றாரு. கர்மங்களை செய்யாமல் இருப்பதால் உனக்கு உன்னுடைய உடலை பேணுவது கூட சாத்தியம் ஆகாது அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. எட்டாவது ஸ்லோகம். ஒன்பதாவது ஸ்லோகம் வந்து யாகத்தின் பொருட்டு செய்யப்படுகின்ற கர்மம் தவிர வேறு செயல்களில் ஈடுபடுவதனாலேயே இந்த சம் இந்த மனித சமுதாயம் கர்மங்களால் பந்தப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. யாகங்களின் பொருட்டுன்னா ஒரு மனிதன் தன்னுடைய உடலாலும் வாக்காலும் மனதாலும் பரிசுத்தமாக இருந்து கொண்டு எல்லா கடமைகளையும் வந்து நன் நன்றாக சரிவர செய்ய வேண்டும். தன்னால் முடிந்த வரைக்கும் எல்லா மக்களுக்கும் வந்து தான தர்மங்களையும் செய்து கொண்டு உதவிகள் செய்து கொண்டு வாழ வேண்டும். அப்படிப்பட்ட மனிதன் வந்த மனிதன் செய்கின்ற அந்த கர்மம் தான் வந்து யாகத்தின் பொருட்டு யோகத்தின் பொருட்டு செய்யப்படுகின்ற கர்மம் என்று பகவான் கூறுகிறாருங்க. அப்படிப்பட்ட கர்மத்தை செய்பவனால் வந்து இந்த உலகத்திற்கே நன்மை கிடைக்கிறது என்று கூறுகிறார். ஏன் எப்படி என்றால் நல்லோன் ஒருவன் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை இல்லையா? ஒரு நல்லவன் ஒருத்தன் இருந்தால் அவனுக்காகவே எல்லா மக்களுக்கும் வந்து மழை பெய்யுமா. இப்பொழுது வந்து பத்தாவது ஸ்லோகம். கல்பத்தின் ஆரம்பத்தில் பிரஜைகளின் தலைவரான பிரம்மதேவர் யாகங்களுடன் மக்களை படைத்துவிட்டு கூறினார். நீங்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, கல்பத்தின் ஆரம்பத்தில் இந்த உலகம் வந்து சிருஷ்டி சிருஷ்டி செய்யப்படும் பொழுது ஆரம்பிக்கும் பொழுதே வந்து மக்களையெல்லாம் படைச்சிட்டு படைத்து விட்டு பிரம்மதேவர் வந்து என்ன செய்கிறார் என்றால், நீங்கள் வந்து இந்த வேள்வியின் மூலமாக பல்கி பெருகுங்கள். இந்த வேள்வி உங்களுக்கு நீங்கள் விரும்பிய போகத்தை தருவதாக. நீங்கள் வந்து ஒரு நல்ல வேள்வியால் ஆன உண்டான வாழ்க்கையை தான் வாழ வேண்டும். வேள்வியால் உண்டான வாழ்க்கையுடன் தான் மக்களை பிரம்மதேவன் படைக்கிறார். அப்படி வந்து ஒருவன் வந்து அந்த நெறி தவறி வாழும் வாழ்க்கையினால் தான் வந்து எல்லாருக்குமே, அவருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இறைவனால் விதிக்கப்பட்ட நெறியுடன் கூடிய வாழ்க்கை வாழ்வதுதான் தர்ம வாழ்க்கை ஆகும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்டு ஒருவன் வாழும் வாழ்க்கையினால் வா வந்து வேள்வி வாழ்க்கை. அப்படிப்பட்ட வேள்வியினால் வந்து அதை ஏற்றுக்கொண்ட தேவர்கள் வந்து மழை மாறி மும்மாறி பெய்கிறார்கள், மழை கொடுக்கிறார்கள், மழை வெயில் போன்ற எல்லா போகங்களையும் கொடுக்கிறார்கள். இன்னும் வந்து இந்த இந்த பிரம்மதேவருடைய இந்த பிரம்ம நிகழ்வு இருக்கிறது அல்லவா, அப்படிப்பட்ட இந்த பிரம்மனுடைய நிகழ்வு எப்படியெல்லாம் எப்படிப்பட்டது, இந்த மனிதர்கள் வந்து எப்படி எதன் மூலம் வந்து வாழ்கிறார்கள், அதற்கு அதற்கு வந்து தேவாதி தேவர்கள் எப்படி அதற்கு அதன் பிரதிபலனாக என்னென்ன சொல் கூறுகிறார்கள் என்றதெல்லாம் வந்து மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள்ங்க. பகவத்கீதையில் சாரி பகவத்கீதையில் கூறப்பட்ட ஒரு அற்புதமான விஷயம், யாருமே தெரிந்திருக்காத விஷயங்கள். அப்படிப்பட்ட விஷயங்களை வந்து அடியேன் வந்து அடுத்த பதிவில் கூறுகிறேன். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் அடுத்த பதிவில் மீண்டும் பார்ப்போம். அடுத்த பதிவில் பதினோராவது ஸ்லோகத்திலிருந்து பார்ப்போம். இப்பொழுது வந்து பத்து ஸ்லோகங்கள் வரை முடிந்திருக்கிறது. இன்னொரு விஷயம் வந்து எல்லோரும் வந்து பகவத்கீதை புஸ்தகத்தை வந்து கண்டிப்பாக வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வந்து அடியேன் வந்து இப்படி கதையாக கூறும் பகவத்கீதையை பார்த்து கொண்டே புஸ்தகத்தையும் நீங்கள் கையில் வைத்து பார்த்து கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு வந்து நன்றாக புரியும் இந்த பகவத்கீதை. பகவத்கீதை புஸ்தகம் வந்து அடியனிடம் கிடைக்கும். ஒரு புஸ்தகம் தமிழ் ஸ்லோ ஸ்லோகங்களுடன் சமஸ்கிருத ஸ்லோகம், அதற்கு கீழே தமிழ் அர்த்தம், இதோட சேர்ந்த ஒரு பேக்கெட் சைஸ் புஸ்தகம், சிறிய புஸ்தகம், ரூபாய் வந்து நாற்பது மட்டும்தாங்க. எல்லா ஸ்லோகங்களும் இந்த புஸ்தகத்தில் இருக்கிறது. இது இந்த புஸ்தகத்தை நீங்கள் வந்து ஒரு சின்ன ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுட்டு நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். அப்படிப்பட்ட புஸ்தகம் வந்து நீங்கள் வேண்டும்னால் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து புஸ்தகம் வந்து நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அனுப்பி வைக்கப்படும், கொரியர் சார்ஜ் மட்டும் வரும், சரிங்களா? அடுத்தது வந்து மீ அடுத்த பதிவில் அடியேன் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன்.